வணக்கம் அனைவருக்கும். எனது சார்தாம் யாத்திரையில் யமுனா நதியில் நீராடி யமுனா அன்னியை தரிசித்த தருணம். யமுனாத்திரி யாத்திரை பார்ட் 2. பார்ட் 1 பார்க்காதவ அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன் பாருங்கோ. உங்களுடன் எனது அனுபவங்களை பகிர்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அழகிய இமாச்சல பிரதேசம், சூரியபுத்திரியாக ஜமுனா ராணியாக அரசாளும் Yamunotri. பல மூலிகை மரங்கள் நிறைந்த பிரதேசம். உங்களோட வாழ்க்கையில் ஒரு தரமாவது நீங்கள் இங்கே வர வேணும். ஜமுனா ஆறு எங்களோட ஆன்மீகத்தில் மிக முக்கியமானது. மதுராவில் கிருஷ்ணர் பிறந்தபோது வசுதேவர் கிருஷ்ணரை கூடையில் சுமந்து கொண்டு கோகுலத்துக்கு போகும்போது இந்த ஜமுனை ஆறு அவருக்காக வழிவிட்டதாக புராணங்கள் சொல்லுது. ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தின் முக்கியமான பல நிகழ்வுகள் இந்த ஜமுனை ஆத்தங்கரையில் தான் நடந்திருக்கு. ஜமுனை ஆற்றை நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு மனத்தில் நல்ல ஒரு உணர்வுகள் தோன்றும். ஏனென்றால் ஜமுனை உங்களோட உணர்வுகளுக்கு பொறுப்பானது என்று சொல்லினோம். கிருஷ்ணரோட பாதங்களை தழுவி ஜமுனை என்றால் கிருஷ்ணர் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு கிருஷ்ணரோட இரண்டரை கலந்தது இந்த ஜமுனை ஆறு. ஜமுனை மாதாண்ட சிலையே கருநீலமாக இருக்குது. ஆறும் கொஞ்சம் கருமையான கலரில் தான் இந்த ஆத்துண்ட தண்ணி இருக்குது.
Vaishnave Travel and Leisure. உலகை சுற்றும் ஒரு குட்டி பெண். என்னோடு சுத்த நீங்க தயாரா? நாங்க போவோம்.
பனிமலை கரைஞ்சு புத்தம் புதம் வெள்ளமாக ஓடி வர்ற ஜமுனை ஆற்றில் ஒரு ஐஸ் குளியல், ஒரு ஐஸ் சேலஞ்ச் செய்தது போல் இருந்தது. நான் ஒரு 3 சொம்பு தண்ணி தான் தலையில் விட்டினேன். நான் கன பேர் முழுசாகவும் குளித்தவ. இதில் குளிச்சுட்டு இங்கே சுடுநீர் தண்ணியும் இருக்குது. அதில் போய் இன்னொரு குளியல் போட்டுட்டு போய் கோயிலில் போய் கும்பிட்டேன். எங்களோட புராண கதைகளின்படி தக்கன் செய்த வேள்வியில் சிவனை கூப்பிடலை. அதை ஏன் கூப்பிடலை என்று கேட்க தாட்சாயினி போயிருப்பா. அவாவை அவமதித்த போது தாட்சாயினி அந்த அக்கினி குண்டத்தில் விழுந்து தன் உயிரை விடுறா.
எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தாங்கோ.
அப்போ அந்த தாட்சாயினியை தூக்கி சிவன் ருத்ர தாண்டவம் ஆடுவார். விஷ்ணு சதிதேவின்ற உடலை கூறுகளாக வெட்டிய பின் சிவன் தந்த சோகத்தை சொல்ல ஜமுனை ஆற்றில் தானாம் விழுந்து அழுததாக ஐதீகம் கூறுது. அப்போ உங்களுக்கே விளங்கும் ஜமுனை ஆறு உங்களோட மனதிண்ட வேதனைகளையும் வேண்டி உங்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நதி. இது இப்போ ஆதி மூலத்துக்கு வந்திருக்கிறேன். சரியான சனம்.
என்னால் ஆதிமூலத்தை எடுக்க முடியலை. ஆனால் எனக்கு முதல் வந்தவ பிஸி இல்லா நேரம் எடுத்த ஒரு படத்தை உங்களுக்காக இணைக்கிறேன், நீங்கள் அதை பார்க்கலாம். இதில் நடுவில் இருக்கிற சில தான் ஜமுனா என்ன. இவாண்ட வலது பக்கத்தில் இருக்கிறவா ஜமுனாண்ட எழுந்தருளி சிலை, இடது பக்கத்தில் இருக்கிறது கங்கை மாதா. இந்த கோயில் 6 மாதம் மட்டும்தான் பூசை நடக்கும். பனிக்காலத்தில் மூடி இருக்கும். அப்போ எழுந்தருளி மூர்த்தியைத்தான் கீழே கொண்டே பூசை செய்வினோம். ஒவ்வொரு வருடமும் அட்சய திதிக்கு இந்த கோயில் திறக்கப்பட்டு தீபாவளிக்கு அடுத்து வார ஜமதிதியில் இந்த கோயில் பூட்டப்படும். இது நாராயண குண்டன்னு சொல்லினோம். இதுலேயும் வெந்நீர் ஊற்றுத்தான், ஆனால் ஓரளவு மெல்லிய சூடாகத்தான் இருக்குது. இது சூரிய தேவற்ற சந்நிதி. மேயில இருந்து ஜூன் வரையும், பிறகு செப்டம்பர்ல இருந்து நவம்பர் வரையும் ஜாத்திரைக்கேற்ற காலமாக சொல்லப்படுது. ஜூலை ஆகஸ்ட் கொஞ்சம் மழை, ஆகஸ்ட் ஓரளவு வரலாம், ஜூலையிலும் வரலாம். வந்தால் சில கூடுதலான நிலச்சரிவுகளை சந்திக்க வேண்டி வரும். என்றாலும் பல பக்தர்கள் ஜூலை ஆகஸ்டிலும் வந்து தரிசித்து கொண்டு போயினோம். இந்த இடம் திவ்ய சீலா. ஜமுனா அன்னை இந்த பூமியில சூரிய புத்திரியாக அவதரித்த இடம். எவ்வளவு ஒரு அற்புதம்! இந்த நீரை பாருங்கோ, சூட்டில் பொங்குது. ஆனால் வெளியில வந்து எந்த பக்தர்களையும் காயப்படுத்துறதில்லை. இப்படி மிகுந்த கொதிநிலையில கொதிச்சு கொண்டு வார ஜமுனா தேவி பிறகு பனிமலையாகி உருகி ஓடி வந்து பல இடங்களை வளமாக்குறார். இந்த இடத்துல ஜமுனா அன்னைக்கு பூசை செய்யலாம். உங்கள் முன்னோர்களோட ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனைகளும் செய்யலாம்.
Hand wash, hand wash, hand, hand, hand. There is Yamuna born place. Yamuna Dhyanam, Yamuna Dhyanam. Om Hari Hari Vishnu Vishnu Vishnu. Srimad Bhagavato Mahapurusasya Vishnu Ragya Parvatmanasya Adya Shri Brahmane Dvitiya Prarabdhe Shri Shweta Bharakalpe Vaivasvana Mantare Ashtavinshapitame Tvam Devi Tvam Jagat Mata Tvameva Shiva Sundara Gayatri Panchasavitri Tubhyam Astu Namo Namah. Esha Murti Samagaccha Agacham Shivam Guru Sadabhadre Shri Yamune Namaste.
Yamuna Aarti. ओम चंद्रमा मनसोजा तक्षशोः सूर्यो अजायत द्वारस्य प्राण मुखादग्निरजायतः। ओम जय श्री यमुने श्री जय यमुने श्री गोलोक निवास आसीन व्रज रमण। ओम जय श्री सूर्य सुता संज्ञा और जननी संज्ञा और जननी जय जय अवतरण। ओम जय श्री यमुने। राय तो किलो उधर थोड़ा हाथ में।
यहाँ पे दान करने का है वो आपकी श्रद्धा है।
Very hot. There, sit here.
यहाँ पे
Okay.
ये सूर्य कुंड है। अगर एक बोरा चावल आप कर सकते हैं यहाँ पे 2500 बोरा चावल आता है। और आजकल यहाँ पे भंडारा भी चल रहा है, तीर्थों की ओर से भी करवा रहे हैं, वो आपकी श्रद्धा है। मैं
Left hand. Left hand.
एक बोरा चावल अगर आप कर सकते हैं अपने परिवार की तरफ से आपका नाम।
இங்கே சூரிய குண்டம் என்ற ஒரு சின்ன இடம் இருக்குது. அங்கே தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கும். அரிசி ஒரு துணியில் அரிசியையும் பருப்பையும் போட்டு இதில் கட்டி தொங்க விடுவினம். இது அவிஞ்ச உடனே அதைத்தான் பிரசாதமாக இங்கே வர பக்தர்களுக்கு கொடுப்பினம். இது திரௌபதி குண்டம். அதே நேரம் இங்கே வர பக்தர்கள் நீராட மெல்லிய சுடு நீற்றில் இடம் இருக்குது. இது ஆண்கள் நீராடுற பகுதி, பெண்களுக்கு தனி பகுதி இது இருக்குது. உடை மாற்ற இடமும் இருக்குது. என்னோட வந்தவ பலர் இங்கே குளிக்கையில், ஏனெண்டா இது குளிர் பிரதேசம், அதில் ஜமுனைன்ற ஆறு வந்து ஐஸ் நீராக வரும். ஆனால் பிறகு அங்கால சுடு தண்ணி வரும். அப்போ ரெண்டிலும் மாறி குளிச்சா வருத்தம் வருமென்று நினச்சி அவள் குளிக்கையில். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் ஜமுனாவில் குளிக்க அப்படியே உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சி பெற்றதா நான் உணர்ந்தேன். நீங்களும் வந்தால் ஒருக்கா குளிச்சு பாருங்க, உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இங்கே கேன் விற்கிது, அதில் நீங்கள் வேண்டி தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இதில் நான் ஒரு மிஸ்டேக் செய்துட்டேன். இங்கே இப்படி கேன் விற்கும், கேனுக்குள்ளுக்குள்ளே இப்படி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன அடாப்டரும் போட்டிருப்பினோம் தண்ணி ஊற்றாமல். அதே நேரம் அங்கே குட்டி குட்டியாக கேனும் விற்பினோம். அந்த குட்டி சின்ன நிகழில் வேண்டி கொண்டு போகாதீங்க, இப்படி பெருசாக இல்லை இதை விட பெருசில் கொண்டு போய் வீட்டில் போய் பிரித்து ஆக்களுக்கு கொடுக்கலாம். நான் நல்ல சின்ன குட்டிகள்லையும் எடுத்தேன், அதெல்லாம் வழியிலேயே ஊத்துண்டு போச்சுது. இந்த பெரிய இந்த கேனில் எடுத்த தண்ணி மட்டும்தான் எனக்கு மிஞ்சி வீட்டை கொண்டு போகக்கூடியதாக இருந்தது. பின்னேரத்தில் இங்கே ஜமுனா ஆரத்தி நடக்குமாம். எனக்கு நின்று தங்கி போக முடியலை, அதால் அதை பார்க்க முடியலை.
ஜமுனா நதி மிகுந்த ஒரு வளமான பகுதி, கங்கைக்கு நிகரான பகுதி. இப்படி ஒரு அழகாக எவ்வளவு சுத்தமாக தெய்வீகமாக ஓடுற ஜமுனை மதுராவை தாண்டினோன்னு டெல்லியில் மாநகர சபை கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் என வடிகால்கள் மூலம் இந்த நதியில் கலக்கப்படுது. இதால் இந்த நதி இந்தியாண்ட மட்டுமில்லை, உலகத்தின் அசுத்தமான நதியாக மாறுது. இப்படி ஒரு அற்புதமான ஆறை எப்படித்தான் இப்படி அழுக்காக்க விடியினமோ தெரியல. இந்திய அரசு இந்த ஜமுனை ஆற்றை போல புனித நதிகளை காப்பாற்ற முயன்றால் மிக மிக நல்லது. இந்த ஜமுனை அன்னை JamunaRani, சூரியபுத்திரி, சனிபகவான் யமதர்மா ராஜாவின் சகோதரி. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருக்கும் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் தரட்டும் என்று நான் அவாவை வேண்டிக் கொள்கிறேன். நீங்களும் இங்கே வர வேணும், வந்து இதை தரிசிக்கணும்.
இப்போ ஜமுனா அன்னையின் தரிசனம் முடிஞ்சு கீழே போய் கொண்டிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கிற இடம். இப்போ ரங்கி கொண்டிருக்க மலைச்சரிவுன்றபடியால் அங்கே கூட்டி கொண்டு போகிறவன் ஃபாஸ்ட்டாக தான் நடப்பினம். உண்மையாகவே அவன் நடந்து வரினம். அது ஒரு வாகனம் இல்லை பிரேக் பிடிச்சி போகிறதுக்கு. அவைக்கே உடம்பு நோகும். ஆனால் எங்களுக்கு இதில் இருந்து வர இன்னும் நோவாக இருக்கும். இதை விட இங்கே நடந்து போய் வாரவையும் இருக்கணும். எனக்கு இந்த டோலியில் போய் வந்ததே உடம்பிற்கு கொஞ்சம் நோவாக இருந்துச்சுது. ஆனால் பெருசாக தெரியலை, எல்லாமே அந்த அம்மாண்ட கருணை தான். இப்போ அந்த குதிரைக்கு போடுற லாடத்தை, கோஷுவை அதிர்ஷ்டம் என்று சொல்லி வீட்டில் வேண்டி கட்டுறது ஒரு வழக்கமாக இருக்கிறது, உங்களை எல்லாருக்கும் தெரியும். அது வந்து சும்மா ஒரு கோஷுவை விட நல்லா ஓடி அந்த குதிரைகள் நடந்து தேய்ந்த கோஷுவை வேண்டி வீட்டை கட்டுறது தான் அதிர்ஷ்டம் என்று சொல்லுவினம். இந்த மலையாள போகைக்க ரங்கைக்கையும் வழியில் இந்த ஜமுனா மலையில் பக்தர்களை ஏற்றி கொண்டு நடந்து போன அந்த குதிரைகளுடைய கோஷு, அதாவது குதிரைன்ற லாடம் விற்பார்கள். அது வந்து மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பொருள். இப்போ நீங்கள் வந்து வெளியில் போய் சும்மா பந்தயத்துக்கு ஓடுற குதிரையோ அல்லது சும்மா நோமலாக போகிற குதிரையோ இல்லாமல் இங்கே வந்து பக்தர்களை ஏற்றி கொண்டு இந்த யமுனாத்திரி மலையில் தொடர்ந்து பயணித்த அந்த குதிரைகளின் லாடத்தை நீங்கள் வேண்டி கொண்டு போய் உங்களோட வீட்டில் வைக்கலாம். யாரும் இங்கே வந்தால் மறக்காமல் அதை வேண்டுங்கோ. நான் விரைவில் இந்த மற்ற CharDhamYatra காணொளிகளையும் போடுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கோ. நன்றி, வணக்கம்.